வணக்கம். என் பெயர் அ.சி.அருண். நான் ஸ்ரீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறேன். திருக்குறள் அதிகாரம் 95 மருந்து. மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலார் வலி முதலா எண்ணிய மூன்றும் மருந்தென வேண்டாவாம் யாக்கை கருந்தது போற்றுக போற்றி உணின் ஆற்றல் அளவந்து உங்காதலும் போற்றாது நெடுந்துய்க்கும் ஆறு ஆற்றது அறிந்து கடைப்பிடித்தும் ஆறல்ல தூய்க துவரைப் பசைத்தும் மறுபாடு இல்லாது உண்டி மருந்துண்ணின் உறுபாடு இல்லை உயிர்க்கு. இழிதோறும் உண்மின்கண் இன்பம்போல் நிற்கும் களிப்பேறு என்கண் நோய் தீயளவு அன்றித் தெரியான் பெரிதுண்ணின் நோயள வின்றித் தரும். நோய் நாடி நோய்முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். உற்றவான் அளவும் பிணியளவும் கழகமும் கற்றான் கருதிச் செயல். உற்றவான் தீர்ப்பான் மருந்துள்ளே செல்வது நன்று அப்பால் நூற்குற்ற மருந்து. நன்றி.